வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு ரம்ஜானை நான் எதிர்பார்த்ததே கிடையாது, அனுபவிச்சதும் கிடையாது, கொண்டாடினதும் கிடையாது. அந்த பக்கம் போனால் அங்கே என் பொண்டாட்டி வந்து பேரன் கூட கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுவிட்டு 2-3 ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம் எடுத்தா. எடுத்துவிட்டு கடைசியில் பூராத்தையும் ப்ரைவேட் போட்டுவிட்டு அழிஞ்சு போச்சு ஒளிஞ்சு போச்சுன்ட்டா. சரி ரைட்டு, அங்கேருந்து வேகா வெயில்ல 3 மணிக்கு விக்கு விக்கு விக்குன்னு இங்கே ஓடி வர்றேன். இங்கே வந்தால் இவ என்ன பண்ணுறா, நீ அங்கே போய் வீடியோ போட்டிருக்க, நான் இவ்வளத்துக்கு சுமிக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். எப்பா நான் சாப்பிட போனாங்க 3 மணி 3:30 மணிக்கு மேலே வீடியோ போடு, அது இல்லைன்னா 4 மணிக்கு கூட போடு, ஒன்றும் அவசரம் இல்லை, நான் எடுத்து கொடுத்தது கொடுத்துட்டேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வர்றேன். நான் வர்றதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணி என்னை வந்து வேணும்னே சண்டையை இழுத்து விடுறதுக்காகவே ரிலீஸ் பண்ணி இங்கேயும் எனக்கும் சூர்யாவுக்கும் சண்டையை இழுத்து விட்டுவிட்டு அவ வீடியோவை ரிலீஸ் பண்ணதுக்காக அவளுடைய யாரோ ஒரு ஆள், நம்ம அதை சொல்ல வாயில் வரல, ஏன்னா சொல்லவும் நான் விரும்பலை, வீண் பழி போட நான் விரும்ப மாட்டேன். யாரோ ஒரு ஆளுடைய நிர்பந்தத்தின் பேரில், அது ஆம்பளையா பொம்பளையா இல்லை யாருன்னு தெரியாது, அவங்க நிர்பந்தத்தின் பேரில் போட்ட வீடியோவை பூராமே வந்து பிரைவேட் போட்டுட்டு என்கிட்டயே பொய் வீடியோ டவுன்லோடு பண்ணேன், அழிஞ்சு போச்சு. வாங்கினது V50 phone, புது ஃபோனு. நான் தான் ஐடி ஓப்பன் பண்ணி கொடுத்து வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளவு மணிமணியாக வந்துருச்சு வீடியோ. இதனால் என்ன ஆகுதுன்னா அங்கேயும் கெட்ட பேர், அவளுக்கு வீடியோ எடுத்து கொடுத்து அவள் பிரைவேட் போட்டும் என் மனசை நோகடிச்சிட்டான் சுமி. இந்த பக்கம் வந்தால் நீயே அவ கூட சேர்ந்து வீடியோ போட்டேன்னு சொல்லி இவளும் என்னை ஒரு பக்கம் நோகடிச்சா. ஆக ரெண்டு பக்கமே உரலுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கமே இடி. கடைசியில் ரம்ஜானுக்கு புது ட்ரெஸ்ஸு எடுக்கலை, எதுவுமே பண்ணலை, சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடலை, உட்காந்துக்கிட்டு பழைய ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இதுக்கு இவ்வளோத்துக்கும் பணம் கை நிறைய இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறது எதுக்கு நான் கேட்குறேன். இங்கே உட்காந்து பேசுகிறேங்கிறக்கா எனக்கு வந்து தைரியம் இல்லாமல் பேசலை, தைரியமாக நான் ஊண்டி பேசுவேன் எதாக இருந்தாலும். பணம் சம்பாரிச்சு என்னங்க பிரயோஜனம்? ஒரு மனுஷன் எதுக்கு சம்பாதிக்கிறான்? ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் ரம்ஜானு, பக்ரீத்து, தீபாவளி, பொங்கல், ஏதாவது நியூ இயர் இந்த மாதிரி வந்தால் கொண்டாடுறதுக்காகத்தான் பணம் சேர்க்கிறான், பணம் சம்பாதிக்கிறான். வாழ்க்கை பூரா தினம் மிஷின் மாதிரி காலையில் எந்திரிக்க, வீடியோ போட, வர, சாப்பிட, தூங்க, திருப்பி எந்திரிக்க, சாயங்காலம் லைவ் போட, வர, திருப்பி 10 மணிக்கு லைவ் போட, இது வாழ்க்கையா? நான் கேட்குறேன். உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் கூட நான் ஒழுங்கா ரம்ஜான் கொண்டாடவே கிடையாது. ஆனால் நீங்கள் என் சகோதரிகளும் என் மாப்பிள்ளைகளும் எனக்கு அனுப்பின மெசேஜஸ், எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கொடுத்த வாய்ஸ் அவுட், இதுதான் எனக்கு திருப்தியை கொடுத்துச்சு. நீங்கள் கொடுத்த வாழ்த்துக்கள் செய்திகள் வாட்ஸ்அப்பில் அண்ணே ஹாப்பி ரம்ஜான் ஈத் முபாரக்குன்னு நீங்கள் போட்டு கொடுத்தீங்க பார்த்தீங்களா, இது ஒன்று தான் எனக்கு மன திருப்தியை ஏற்படுத்துச்சே தவிர இவங்க ரெண்டு பேரும் பண்ண அட்டூழியம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இது வந்து ஒரு வாழ்க்கையாகவே எனக்கு தெரியலை.
ஒன்று ஒரு பக்கமாக நான் இருந்துட்டு போகலான்னு சொல்லி தான் இங்கே இருந்தேன். எல்லா பேரும் என்ன பண்ணீங்க, அவ சும்மா இருக்காம சுமி என் பேரை வந்து வரிக்கு வந்து காப்பியில் முக்கி சாப்பிட்ற வீடியோவை எனக்கு அனுப்பி அதில் வந்து உனக்கு லாலா வாங்கி கொடுக்குற வரிக்கு பிடிக்குமா, இல்லை வந்து நாங்கள் இங்கே லோக்கலில் வாங்குற வரிக்கு பிடிக்குமான்னு கேட்க, அவன் லாலா தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்ல, நான் எமோஷனல் ஆக வீடியோவில் அழுக, அடுத்து நான் 6 மணி லைவில் அழுதவொடனே 7 மணிக்கு சுமிக்கிட்ட போயிட்டாங்க. அங்கே மாமா அழுதுகிட்டு இருக்கிறாரு, அண்ணனை கூப்பிடுங்க வீட்டுக்கு அப்படின்னு உடனே அவள் கூப்பிட, நானும் சரின்னு சொல்லிட்டு இதுக்காக இடையில எவ்வளவோ பேர் எங்களுக்கு சேர்த்து வைக்கிறதுக்காக முயற்சிலாம் பண்ணாங்க. அதனால அந்த அவங்களுக்கும் கெட்ட பேர் வேற. என் குடும்பத்தோட போக சொன்னது மெர்சிமா, போங்கண்ணே நாளைக்கு போய் அவங்க உங்கள் ஃபேமிலி கூட போய் வீடியோ போடுங்க, உங்கள் ஃபேமிலியோட இருங்க, உங்கள் பேரனை கொஞ்சுங்க, நீங்கள் அழுகிறத பார்க்கும்போது எங்களுக்கு சங்கடமாக இருக்குன்னு சொன்னது நல்ல விஷயந்தான். அதனால சூர்யாவுக்கும் மெர்சிமாவுக்கும் சில மனக்கசப்புகள். இதில் என்ன தப்பு இருக்குது நான் கேட்குறேன். குடும்பத்தோட போய் ரம்ஜான் பக்ரீத் தீபாவளி அன்னைக்கு உன் கூட இருந்தா, சூர்யா கூட இருந்தா, சுமிக்கு வந்து சரி அவங்களும் சொல்லுவாங்கல்ல, விடுமா அவளும் பாவம் அங்கேருந்து நம்பி வந்துட்டா, வந்ததுக்காக ஒரு தீபாவளியை கொண்டாடிட்டு போகட்டும், நல்லபடியாக அவர் அங்கே இருந்துட்டு வருவார், இங்கேயும் வந்து பார்த்துக்குவாருன்னு சொல்லி நல்லதுதான் சொல்லுவாங்க. இவங்க மாத்திரம் இல்லை, மெர்சிமா மட்டும் கிடையாது, இன்னும் பல சகோதரிகள் சொன்னது சுமி வீட்டுக்கு போங்க, சுமி கூட சேர்ந்து ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிடுங்க, பேரன் கூட விளையாடுங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. நானும் போனேன். ஆனால் போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு தேவையான மரியாதை கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. உடம்பு வலி தான் மிச்சம். இங்கிட்டு அங்கிட்டு வெயிலில் நாயாக அலைஞ்சு நேற்று ஆக்சுவலாக எனக்கு வந்து என்ன அது பிரெயின் டெட்டு கூட ஆயிருப்பேன், ஸ்ட்ரோக் வந்திருக்கும். அந்த அளவுக்கு வெயிலுங்க, பயங்கரமான வெயில். அதுலேயும் இங்கிட்டு அங்கிட்டு போய் சாப்பாடை கொடுத்துட்டு நான் ஒத்தாள். இந்த பிரச்சனைனால நான் சுமி வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னதுனால இவளை கூட்டு போகல. எங்கள் அம்மா வீட்டுக்கு எங்கள் மாமா பிள்ளைய கூப்பிட்டு வந்து பாக்கெட்டு போட்டு நான் அங்கே வச்சு கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். நான் இவளும் வரலை. நானாக இப்போ 2 பேர் இருந்தாலாவது ஒரு பாக்கெட்டில் 50-100 பேர்த்துக்குன்னா என்ன ஆகும் சாப்பாடு? 50 பேர்த்துக்கு தான் கொடுத்தேன். சாரி, பொய் சொல்ல விரும்பல, 50 பேருக்கு தான் கொடுத்தேன். ஒவ்வொரு இடமா அதை வந்து அந்த இதை தூக்கி வண்டியில் வச்சுக்கிட்டு கொண்டுகிட்டு போய் கொடுத்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து திருப்பி ஒன்று ஒன்றா அந்த பாக்கெட்டு போட்ட சாம்பாருக்கு ஒரு தால்ச்சாவுக்கு ஒரு இது பையி, பிரியாணிக்கு ஒரு பையி, இதில் ஒரு பொட்டணம் அதில் ஒரு பொட்டணம், இதோட வீடியோவும் எடுக்கணும். ஏன்னா இவங்க இந்த இலவு எடுத்தவங்க நம்ப மாட்டாங்களே, காசை வாங்கி ஆட்டையை போட்டேன், சோறை வாங்கி இவனா தின்னுட்டேன், இவன் குடும்பம் தின்னுச்சு. டேய் நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு என்னடா இதில் பிரச்சனை? எங்களுக்கு உதவி செய்கிறவங்க என்ன சொல்லி உதவி செய்கிறாங்க? என்னுடைய தாயோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காகவும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காகவும் இதோட அவங்க அந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சா, அன்னதானத்தில் சிறந்தது அன்னதானம், அந்த உதவியை செஞ்சா அவங்களுக்கு ஒரு நன்மை சேருங்கிறதுக்காகவும் கொடுக்குறாங்க. நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். அதை நாங்கள் சாப்பிட்டா என்ன, 4 ஏழை வாழைகளுக்கு கொடுத்தா என்ன, இல்லை நண்பர்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு ஏன்டா வலிக்குது? அதில் உடனே ஒருத்தன் அதில் ரேஷன் அரிசியில் செஞ்ச பிரியாணிங்கிறான், ஒருத்தன் என்ன சொல்கிறான், இது பிரியாணியே கிடையாது குஸ்காங்கிறான். அதுக்காக உனக்கு ஒவ்வொரு பொட்டணமாக ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, சிக்கனா மட்டனான்னு சொல்லி காட்ட முடியுமா? அப்படியே ஒன்று இன்னொன்று சொல்கிறேன், அது இதையும் நம்ப மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சுட்டேன். நேற்று நைட்டு நான் தூங்குறேன், எங்கள் அம்மா என் கனவுல வருது. எங்கள் அம்மா கனவுல வந்து, மகனே இந்த வருஷம் தாண்டா நீ சொன்ன மாதிரி கரெக்டாக நடந்திருக்க, என்னோட ஆசீர்வாதமும் என்னுடைய அருளும் உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் உனக்காக பிரியாணிக்கு காசு போட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பா, எங்க அப்பா சாகுல் ஹமீது இருக்கார்ல அவர் சார்பாகவும் எங்க அம்மா ஜவஹர் நிசா ரெண்டு பேருமே கனவுல வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. யாரா இருந்தாலும் சரிதான், இதை உதவி செஞ்சவங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே எப்பயுமே வெற்றியே கிடைக்கும், அவங்க வந்து நல்லா இன்னும் செல்வ செழிப்போட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கனவுல வந்து நல்லா அந்த கனகாம்பர கலர்ல இந்த கலர்ல ஓப்பனா, பொய்லாம் கிடையாது, உண்மையிலேயே சொல்றேன், இந்த கனகாம்பர கலர்லையும் பூ போட்ட அந்த வெள்ளை கலர் ஜரிகை மாதிரி போட்டு ஒரு சேலை கட்டி தேவதை மாதிரி இறங்கி வந்தாங்க. எங்க அப்பா அழகா பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டி அவர் ஒரு பக்கம், எங்க அம்மாவும் அப்பாவும் ஜோடியா வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி உனக்கும் நன்மை கிடைக்கும், உனக்காக இந்த பிரியாணி போட்ட எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும். அது போக நாங்கள் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, எங்கள் அம்மாவுக்காக ஒரு குண்டாவில் வந்து சாப்பாடு வச்சுட்டு தான் வந்தேன். அதை எங்கள் அம்மா சொல்லுது, கனவுல சொல்லுது. அது உண்மையிலே வந்து எடுத்து சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, இன்னும் நான் போய் பார்க்கல. எங்கள் அம்மா சொல்லுது, நேற்று நைட்டு அந்த பிரியாணியை நான் டேஸ்ட்டு பார்த்தேன், அவ்வளவு சூப்பராக இருந்துச்சுடா, நல்ல பிரியாணி தான்டா, மட்டன் பிரியாணி தான் போட்டிருக்க, ரேஷன் அரிசிலாம் கிடையாது, குஸ்காவும் கிடையாது, அருமையாக இருந்துச்சுடா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஜோடியாக வந்து உட்காந்து, எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு ஊட்டி விட, எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு ஊட்டி விட, ரெண்டு பேரும் அந்த பிரியாணி தால்ச்சா தயிர் வெங்காயத்தோட சாப்பிட்ருக்காங்க. நைட்டு கனவுல பார்த்தா முழிக்கிறேன், திடுக்குன்னு முழிக்கிறேன், மணி 1:30. என்னன்னு பார்த்தா கனவு. எவ்வளவு பெரிய ஒரு கடவுள் கிருபை, ஆண்டவனுடைய ஆசீர்வாதம். ஜோடியா எங்கள் அம்மா அப்பாவை நான் இது வரைக்கும் கனவுல பார்த்ததே கிடையாது. ஒன்று எங்கள் அம்மா வரும், எங்கள் அப்பா கோச்சுக்கிட்டு வரமாட்டார். இல்லையா எங்கள் அப்பா வருவார், எங்கள் அம்மா கோச்சுக்கிட்டு வராது. ஆனால் நேற்று ரம்ஜான்ங்கிறதுனால, புனித ரமலான் ஈது முபாரக்குங்கிறதுனால, வாடி நம்ம பிள்ளைய போய் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி ஜோடியா வந்தாங்க. அது தெரியுமா? வந்து அவ்வளோ தூரம் எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, எனக்கு உதவிய சகோதரிகளும் எனது டோமரும் எனது மாப்பிள்ளை பரலோகமும் சிங்கப்பூர் முருகேசனும் இன்னும் யார் இதர நட்பு உள்ளங்களும் எல்லாம் என்ன கேட்குறாங்க, அண்ணே நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், உங்கள் அம்மா பேரை சொல்லி நீங்கள் நல்லபடியாக செஞ்சு போடுங்கண்ணே, அதனால் உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எங்கள் பக்கம் திரும்பினா போதும்னே அப்படி தான் சொன்னாங்க. திரும்பிருச்சுல. இப்போ இதுக்கு என்ன அடிச்சுக்கிட்டு சாவிங்களாடா, ஏண்டா மெண்டல்களா, ஆளு மண்டையும் பாரு. நான் எதுக்காக செய்கிறாங்க, ஒரு தானம் பண்ணால் அதனால் அது நல்ல நாள் அதுவுமா செய்கிறாங்க. அதுலேயும் வந்துக்கிட்டு ஆயிரம் குறை சொல்கிறது, நொட்டை சொல்லு சொல்கிறது, இதெல்லாம் வேணாம். சரி, கம் டு the point. இப்போ தான் என் குடும்ப மேட்டருக்கு வர்றேன். இனிமே நான் சொல்கிறேன், சுமி கூட சேர்ந்து வீடியோவோ ஷார்ட்ஸோ லைவோ போட மாட்டேன். ஏன்னு கேளுங்க, எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கல. திருப்பி நானும் சூர்யாவும் குற்றாலம் போகிறதா முடிவு பண்ணிட்டோம். இந்த இன்னைக்கு போய் கோகுலை வந்து திலீப்பா போய் விட்டுட்டு வர போகிறோம் தாராபுரத்தில். விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் கோகுலை இவனை திலீப்பா வந்து வீட்டிலே இருந்துக்கடா அப்படின்னு சொல்லி இங்கே பக்கத்தில் ஈசுக்கிட்ட பேசி ஏதோ ஒரு வீடு இருக்குதான், அங்கே கூட இரு, இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே கூட இரு, இல்லை குற்றாலத்துக்கு கூட எங்கள் கூடயே வா, வந்து நீ கூட கேமரா எடு, நாங்கள் வீடியோ ஜோடி ஆயப்பா. நம்ம ரெண்டு பேரும் ஊட்டியில் போய் வீடியோ போட்டோம்ல நம்மளுக்கு நம்மளே, அதை மாதிரி நம்ம ரெண்டு பேரும் வீடியோ எடுப்போம், அங்கே உள்ளதெல்லாம் சுற்றி காட்டுவோம் குற்றாலத்தை. இவன் எடுக்கட்டும் வீடியோ, இவனை இப்போ இருந்தே ஒரு போட்டோகிராஃபரை மாற்றுவோம்.
இவ்வளவு நேரம் அமைதியா
சரி.
ஏதாவது வாய் திறந்தனா அதோட வீடியோ மட்டும் பேசு.
இல்லை
இந்த குற்றாலம் போறான் வீடியோ எடுக்கான்னு சொன்னேன்.
என் குற்றாலம் போனான்னு தானே சொன்னேன், அவனையும் கூட்டிகிட்டு போகலாம். என்ன குடும்பத்தோடு போகலான்னு சொல்கிறதுல என்னப்பா தப்பு? இங்கே நீயும் ரொம்ப ஓவரா தாப்பா பண்ணுற வர வர.
அப்புறம் இதை என்ன பண்ணுவ?
எதை இதை திருப்பி போய் விடுவேன், இல்லை ஹாஸ்டலில் விடுவேன்.
நீ விடுவ, அப்புறம் அங்க இருந்துட்டு அவ சாவ விடுவா, அதுக்கப்புறம் போற பக்கத்துல வந்து இலவ கூட்டுவா. இது எதுக்கு?
டேய் உண்மையிலேடா நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க. சுமியோட சாபம் தாண்டா எங்களை சல்லாபம் பண்ண விடாமல் தடுத்துச்சு.
இவரு இதை மட்டும் நீ சொல்லாத. நம்ம நினைச்சிருந்தா திரும்பி ரூம் போட்டு எல்லா சல்லாபமும் 4 நாளைக்கு பண்ணிருக்கலாம். இது லீவ் விட்டுருக்குன்னா அவசரமா வந்தது.
இல்லை அன்னைக்கு போன 2 நாள்லேயுமே
ஏன் போன என்னாச்சு? யாருக்காவது ஏதாவது ஆச்சா? நல்லா தானே சாப்பிட்டா நல்லா தானே ஊட்டுனோம்.
எனக்கு தானேப்பா மூக்கு அடைச்சு மூக்கு இது பண்ண முடியாமல்
உனக்கு அடைக்கிறனாதான் பிரச்சனையே. அடைச்சனாலதான் நான் எப்பவும் நார்மலா இருக்கிற மாதிரி இருந்தேன்.
எப்பயும் அடைச்சே கிடந்தா நான் என்ன பண்ணுறது?
ஏன் சூடு ஊர்லயே உனக்கு மூக்கு அடைக்குது, அவ்வளவு குளிர் ஊர்ல உனக்கு மூக்கு அடைக்காத கேக்குறேன்.
சரி ரைட்டு, நான் என்ன சொல்கிறேன், சுமியோட சாபம் தான் எங்களை சல்லாபம் பண்ண முடியாமல் தடுத்துச்சு.
உன்னையா பண்ணுச்சுன்னு சொல்லு.
என்னையனா என் கூட தாண்டி நீ இருக்க, நீ என்னமோ தனியாக போய் எவன் கூட என்ஜாய் பண்ணிட்டு வந்த மாதிரியே பேசுகிற மெண்டலு.
ஏன்?